அனைவருக்கும் வணக்கம். இது என்னோடய சண்டே vlog. ரொம்பவே ஜாலியாக செம ஃபன்னாக போச்சுங்க. என்னோடய ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு village blogs பிடிக்கும், இந்த மாதிரி கிராமத்தில் நம்மளும் இருக்கணும் அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக இனிமேல் வர மே மாதம்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் எழுந்ததுலேருந்து எனக்கு அவ்வளோ ஃபோன் கால், என்ன பண்ணுறீங்க, கிணத்துல தண்ணி இருக்கா இல்லையா, தண்ணி எடுத்து விட்டுட்டிங்களா, கிணத்துல தண்ணி கொஞ்சமாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நானும் என் ஹஸ்பண்டும் நேற்றே பிளான் பண்ணிட்டோம், சனிக்கிழமை மட்டும்தான் தண்ணி எடுத்து விடணும், ஞாயிற்றுக்கிழமை தண்ணி எடுத்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்து விடாதனால ஓரளவுக்கு தண்ணி மேலே வந்துருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸுமே வந்திருந்தாங்க. பசங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11 to 11:30க்குள்ளே எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஓரளவுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொழுந்தனாசு மச்சாண்டார் அந்த மாதிரி தான். இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து கேங்காக வந்து குளிக்கிறதுல ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இந்த குட்டி குட்டி நண்டு சில்லுங்கள்லாம் நீச்சல் அடிக்காமல் இருக்கிறது எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டு நீச்சல் கற்றுக் கொடுத்துருவாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் கற்றுக்கிறதுக்கு கேன் கட்டிக்குவாங்க. 5 லிட்டர் can இருக்கும். ஏதாவது ஒரு எண்ணெய் வாங்குற கேனு, இந்த மாதிரி ஏதாவது நம்ம லிக்விடு வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது இருக்கிற அந்த மாதிரி 5 லிட்டர் can இருக்கும். அதில் தான் வந்து கட்டி விட்டு பழக்குவாங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் வந்துட்டு சொரக்காய் நல்லா முத்துன சொரக்காயை காய வச்சுட்டு அதில் கட்டி அதில் தான் நீச்சல் பழகுவோம். அதில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, நம்ம வேகமாக குதித்து ஏதாவது கல்லில் கில்ல அடிச்சிட்டோம், இல்லை வேறு எங்காவது வேகமாக போய் இடிச்சிட்டோம் அப்படின்னா சொரக்குடுக்கா வந்து உடஞ்சி போயிடும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பழக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதில் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா குட்டீஸும் குளித்தாங்க. கிட்டத்தட்ட 7-8 குட்டீஸ் பழகுனாங்க. எல்லாமே கேன் கட்டிக்கிட்டு நல்லா கால் தூக்கி அடிக்க வரலை, நல்லாவே அடிக்க வரலைனாலும் ஆனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த summer வந்தாலே மே மாதம் முடிகிற வரைக்குமே எங்கள் கிணறு எப்போவுமே இப்படி தான் இருக்கும். சண்டே மட்டும். இடையில பார்த்திங்க அப்படின்னா யாராவது ஃப்ரீயாக இருக்காங்க, அவங்களுக்கு வேலை இல்லை, ஏதாவது லீவு இல்லை, போகிற வீட்டில் தான் சும்மா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் கூட்டிகிட்டு வருவாங்க. மற்றவங்க எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சண்டே மட்டும்தான் வருவாங்க. இந்த பாப்பாலாம் ரொம்ப குட்டி பாப்பா, ஆனால் வந்து அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணா. இந்த பாப்பா வந்துட்டு தான் ரொம்ப கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இது பண்ணுனது. இந்த பிங்க் கலர் டிஷர்ட் தான் எங்கள் பாப்பா. அவெல்லாம் வந்து 4th படிக்கும்போதே கற்றுக்கிட்டா. 2 வயசாக இருக்கும் போதே என் ஹஸ்பண்ட் இது மாதிரி பசங்கள்லாம் குளிக்கும்போது இறக்கிட்டு போயிட்டு அவளை கையில் வச்சுட்டே வந்துட்டு நீச்சல் அடித்து அடித்து பழக்கிட்டாங்க. அப்படி பழகி அதுக்கப்புறம் பயம் போயிடுச்சு. சூப்பராக வந்துட்டு கேன் கட்டி குதிச்சா. அதுக்கப்புறம் கேன் எல்லாமே அவள் வந்து கிட்டத்தட்ட 4 வயசு அப்படிங்கிறப்பெல்லாம் சூப்பராக நீச்சல் கற்றுக்கிட்டா. தம்பிக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா பீரியடாக போயிடுச்சு. அதனால வந்துட்டு நாங்கள் அந்த சின்ன வயசில் வந்து அவனை உள்ளே இறக்கி விட முடியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கிணத்துல இறக்கி விடுறோம். அதுவுமே ரொம்ப கற்று கற்றுன்னு கத்தி அவங்க பாருங்கள், அவங்க அப்பா கழுத்தை இழுத்து பிடிச்சிக்கிட்டான். என்ன பண்ணுவார்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு முதல்ல இறக்கும்போது அவங்கள வந்து கையில் பிடிச்சிட்டே வந்துட்டு ஸ்விம்மிங் ஃபுல்லாக கற்றுக்க அந்த மாதிரி பண்ணுவார்.
அந்த பயம் போகணும் அப்படிங்கிறதுக்காக பழக்குவாங்க. அந்த பயம் போனதுக்கப்புறமா கேன் கட்டி அவங்கள தனியாக விடுவாங்க. ஓரளவுக்கு அடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கேனே அவுத்து விடுவாங்க. ஒரு 1 வீக் வந்து 1 வீக் இல்லைனா 2 வீக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேனு கட்டி அடிக்க சொல்லுவாங்க. ஓரளவுக்கு நல்லா அடித்ததுக்கப்புறம் கேனை அவுத்து விட்டு அதுக்கப்புறம் விடுவாங்க. இதில் என்ன அப்படின்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த 1 மந்த் ஃபுல்லாகவே ஜாலியாக கேனை கட்டி அடிச்சுட்டு அடுத்து மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் மறுபடியும் பயந்துக்கிட்டு இந்த கூத்தெல்லாம் நடக்கும். ஆனால் தம்பி ரொம்ப கற்று கற்றுன்னு கத்தி அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல உனக்கு கேன் கிடையாது, நீ என்னைய பிடிச்சிட்டே வான்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சமாதானப்படுத்தி அவனை வந்து தோளில் போட்டுக்கிட்டே நீச்சல் அடித்தார். ஒரு சில குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்து இந்த வருஷம் அப்படி அடிச்சிட்ருப்பாங்க, அதுக்கு அடுத்த வருஷமும் இதே மாதிரி அடித்து ஒரு சில டைம் பயந்துட்டு மறுபடியும் புதுசாக அடிக்கிற மாதிரிலாம் வரும். கொஞ்சம் கேன் அடித்து ஓரளவுக்கு கை காலெல்லாம் நல்லா அடித்து வர்றாங்க அப்படிங்கிறப்ப கேனை அவுத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நல்லா அடிக்கிறாங்க அப்படின்னா 2 டைம் மேலேருந்து கீழே தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி தூக்கி போடும்போது பார்த்திங்கன்னா சுத்தமாக பயம் போயிடும். அதுக்கப்புறம் நல்லாவே கற்றுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்விம்மிங் மறக்கவே மறக்காது. ஒரு வருஷம் கழித்து இறங்குனாலுமே அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனால் இன்னும் சூப்பராக அடித்து வந்துடுவாங்க. என்னென்னா இந்த மே மந்த் அடித்தாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 இயருக்கு அவங்கள வந்து கிணத்து பக்கமே விட மாட்டோம். மறுபடியும் நெக்ஸ்ட்டு ஏப்ரல் மேல தான் இறங்குவாங்க. ஏன்னா இடையில பனிக்காலம் மழைக்காலம் இந்த மாதிரி வந்துடும். ஸ்கூல் இருக்குது பாப்பா, உனக்கு ஸ்கூலில் வந்துட்டு சளி பிடிச்சிக்கும், ஃபீவர் வந்துடும், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு பயந்துகிட்டே விடவே மாட்டோம். ஏப்ரல் மாதம் மே மாதம் மட்டும்தான் கிணறுல இப்படி விளாடுறது எல்லாமே. இந்த சண்டே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11:30 இருக்கும். அப்போ எல்லாம் கிணத்துக்குள்ளே போனோம். 3 மணிக்கு தான் வந்தோம். கையெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா பார்த்திங்கன்னா ஊறி போயிடுச்சு. அப்படியே தம்பிக்கும் எனக்கும் எல்லாம் பார்த்திங்கன்னா நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே வந்து ஹீட்டாக இருந்தாலும் தண்ணி அடியில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். ஸோ ரொம்ப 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 என்ஜாய்மெண்ட் பண்ணோம். இன்னுமே வர்ற வீடியோஸில் பார்த்திங்கன்னா நொங்கெல்லாம் எடுப்பாங்க. இந்த மே மந்த்லாம் வந்துச்சுன்னா போய் நொங்கு மரம் ஏறி நொங்கெல்லாம் வெட்டுவாங்க. அந்த வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இன்னமும் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு சண்டேயில் இன்னும் என்னென்ன பண்ணுறாங்க அது சில இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பொண்ணு எடுத்தாங்க. அதனால வந்துட்டு நான் அந்த வாய்ஸ் வந்து கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்க அப்படின்னா கத்துன கத்தெல்லாம் வந்து கேட்க முடியாது. புதுசாக பழகுற குழந்தைங்க எப்படி கத்துதுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். கற்றுனாலும் அவங்க சீக்கிரமாக கற்றுக்குவாங்க. அதுதான் மேட்ரு இதில். இந்த மாதிரி village blogs உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே ஜாலியாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி டே வந்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக போச்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.